Hi hello friends, welcome to Saranyas Collections. இதில் பார்த்தீங்கன்னா கேரளா டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மேங்கோ ஹாரம் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்திருக்கு. மோஸ்ட் டிமாண்டட் ஐட்டம் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சிங்கிள் லைன் டபுள் லைனில் கேட்டிருந்தவங்க எல்லாரும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், லைட் வெயிட்டடில் பார்க்க நல்ல பார்வையாகவும் கோல்டு லுக்லையும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மேங்கோ ஹாரம் டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே பார்க்குறதுக்கு வந்து நல்ல பார்வையாக இருக்கும். இது வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னுமே நல்ல ஒரு ப்ராடாக ஹெவி லுக்கில் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி தான் இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் தனியாக வேணாலும் புக் பண்ணிக்கலாம், நெக்லஸ் தனியாக வேணாலும் புக் பண்ணிக்கலாம். தனித்தனியாகவும் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், காம்போவாகவும் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். காம்போவாக வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். சேம் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய டிசைன்ஸ் பாருங்கள். இது எல்லாமே கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி தான் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்மிங் நெக்லஸ் மட்டும் பார்த்துருவோம். நெக்லஸ் மட்டும் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து சேம் டிசைன் கிடைக்கல அப்படின்னாலும் வேறு வேறு டிசைன்ஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? சேம் ஒரே டிசைன்லாம் நிறைய பீசஸ் கிடைக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் இந்த மேங்கோ டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். அதில் எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு நெக்லஸ். இது வந்து நீங்கள் மிடில் லென்த்லையும் யூஸ் பண்ணலாம், நெக்லஸாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு பேக் செயின் வரும். இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணா கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பேக் செயின் போட்டு மிடில் லென்த்தில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது single line single line necklace. இதிலே லைன்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பால் மாதிரி வர்றது வந்து single line, double line, triple line வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைன்னா பார்க்க நீட்டாக சிம்பிளாக இருக்கும். டபுள் லைன்னா இன்னும் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். த்ரீ லைன்ஸ் ஃபோர் லைன்ஸ்லாம் இன்னும் நல்லா ஹெவியாக இருக்கும். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம போட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து ஆஃபர் பண்ணி நான் ஆடியோ ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் கொடுத்துருந்தேன். இப்போ கொடுக்க போகிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஆஃபர் பண்ணி ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். இந்த ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்காக தான் இந்த ப்ரைஸ் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். தீபாவளி பெஸ்ட் ஆஃபர். இந்த ஆஃபரில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு collection, just five double nine மட்டும்தான், ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே சிங்கிள் லைன்லேயே லக்ஷ்மி அம்மன் பெண்டன்ட்டோட வந்துடும். லக்ஷ்மி பெண்டன்ட்டோட வேணுங்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். Single line necklace with Lakshmi pendant, six double nine plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டபுள் லைன் நெக்லஸ் தான். டபுள் லைன் நெக்லஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு பீஸ் மட்டும் சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன். இதில் டிசைன்ஸ் வந்து வேறு வேறு இருக்கும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. மேங்கோ மாறி வரும், லைட்டாக அந்த பெண்டன்ட் டிசைன் மாறி வரும். என்ன டிசைன் அவைலபிள் இருக்கும் நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிசைன்ஸ் மட்டும் மாறி வரும். Double line necklace just six double nine plus shipping. Best best wholesale price தாங்க கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் ஹோல்சேல் ஷாப்லேயோ மேனுஃபேக்சர்கிட்ட கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸ் தான். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். இதில் இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இது மாதிரி சிமிலராக கட்டிங்ஸில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வரும். ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். அறுநூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா three line necklace. Three line necklace ஒன்று போட்டாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இது நல்லா கிராண்டாக இருக்கும். நல்ல கிராண்டாக பார்வையாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்கிட்டு பெருசாக இருக்குது, போட்டால் ரொம்ப பெருசாக தெரியும், வேணான்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். உங்களோட நீட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஹெவியாக ப்ராடாக வியர் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். இதெல்லாம் thousand four fifty thousand five fifty sale பண்ண item. Just triple nine plus shipping. Same three லைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் நெக்லஸ் மட்டும் தனியாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு சிங்கிள் லைன் ஹாரம் தான். சிங்கிள் லைன் ஹாரம் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் லைனில் வந்து இது வரைக்கும் நம்ம தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து கொடுத்துருக்கோம். தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்தோம், தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம், தௌசண்ட் ஒன் நைன்ட்டி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஆஃபர் பண்ணியே தௌசண்ட் ஒன் நைன்ட்டி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இன்னுமே சூப்பரான ஒரு ஆஃபர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்லா லாங்காக வந்துடும். நல்லா ஒரு தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் மேலே லென்த் வரும். எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணும்னாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். இன்னுமே லாங் வரும். நல்லா ஹைட்டாக இருக்கவங்க கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு லென்த் வந்து நல்லா எக்ஸ்ட்ராவே வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன் பாருங்க. மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அப்படியே தான், ஒரே டிசைன்லேயே கேட்டால் கிடைக்காது. அந் அப்போதைக்கு என்ன டிசைன் அவைலபிள் இருக்கும் நீங்கள் செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மேங்கோவும் லைட்டாக பெண்டன்ட் மட்டும் லைட்டாக சிமிலராக டிசைன்ஸ் மாறி மாறி வரும். ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் மட்டும் தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு நெக்லஸ் கொடுத்த காஸ்ட்ல இப்போ நம்ம ஆஃபர் ஹாரமே அந்த ரேட்டு தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹாரம் டூ லேயர் ஹாரம். சிங்கிள் லேயருக்கும் டூ லேயருக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து சிங்கிள் லேயர், இது டூ லேயர். ஓகேங்களா? இதை விட இது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். இன்னும் three layer four layer wear பண்ணும்போது இன்னுமே நல்ல ப்ராடாக இருக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. டபுள் லேயர் ஹாரம் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டபுள் லேயர் ஹாரம் ஒன்று போட்டாலுமே நல்லா ஹெவி லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா best offer price thousand one fifty plus shipping, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நான் கொடுத்துருக்க ஆஃபர் ப்ரைஸ்க்கு போட்ட உடனே புக் ஆயிரும். அதனால தேவைப்படுறவங்க பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். சேம் டபுள் லேயரில் இன்னொரு டிசைன்.
பாருங்க, இந்த ஹாரம் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Thousand one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா காம்போவாக பார்க்கலாம். சிங்கிள் லைன் காம்போ செட் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லைன் காம்போவுக்குமே ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, சூப்பரான ஒரு காம்போ. இந்த மேங்கோ கட்டிங் வந்து திருப்பி அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மேங்கோ கட்டிங்கும் அதிகமாக கேட்குற ஒரு டிசைன் தான். மேங்கோ டிசைன்ஸ் மாறி மாறி வரும். எந்த டிசைன் இருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸ் தான். பார்க்க வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து உங்களுக்கு காம்போவாக வந்துடும். Best price. Next single லைன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன்ட் டிசைன் மாறி வரும். ரவுண்ட் பெண்டன்ட்ல வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். மேங்கோவும் பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு பெண்டன்ட். நிறைய பேர் ரவுண்ட் பெண்டன்ட் லைக் பண்ணி வேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just thousand five ninety plus shipping. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சேம் சிங்கிள் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா வேறு மாடல் ஹார்ட் இன் பேட்டர்ன் உங்களுக்கு மேங்கோவில் ஹார்ட் இன் கட்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே பெண்டன்ட்டும் உங்களுக்கு ஹார்ட் இன் மாடலாக வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போ. இந்த காம்போ பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand five ninety plus shipping. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசைனுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். மேங்கோவில் உங்களுக்கு இந்த மாதிரி டாட்டர் டிசைனோட வரக்கூடிய மாடல். மேங்கோவும் கொஞ்சம் பெருசாக வரும், டாலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த காம்போ வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price thousand five ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயர் காம்போ தான். டூ லேயர் காம்போ வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு செட்டு பாருங்க. இதுவுமே வந்து எல்லா டிசைன்ஸ்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் மைனூட்டாக டிஃப்ரென்சஸ் வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். பென்டன்ட் அண்ட் மேங்கோ டிசைன் ரெண்டுமே ரொம்ப யூனிக்கான ஒரு காம்போ. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். Just thousand six double nine plus shipping. இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் நம்ம எப்போவுமே கொடுத்ததே இல்லை. இந்த டைம் தான் கொடுத்துருக்கோம். Just thousand six double nine plus shipping. இன்னொரு model plain mango design. Plain mango design எப்போவுமே ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Two layer combo thousand six double nine plus shipping. Two லேயர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு காம்போ பாருங்க. பெண்டன்ட் வந்து லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். மேங்கோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடலில் கொடுத்துருப்பாங்க. இந்த காம்போ வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thousand six double nine plus shipping. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இன்னொரு சேம் டூ லேயர்ல இன்னொரு மாடல். மேங்கோ மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் பார்க்க வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. அந்த மேங்கோ மட்டும் லைட்டாக அந்த கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி மாறி வரும். எல்லா டிசைன்ஸுமே ஓரளவுக்கு எல்லா டிசைன்ஸுமே கவர் பண்ணுறோம். Thousand six double nine plus shipping. Same அதிலே இன்னொரு மாடல் பாருங்கள். இதே மாடலில் சிங்கிள் லேயர் காமிச்சோம். சேம் பேட்டர்ன்லேயே double layer, just thousand six double nine plus shipping. இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன் மேலே மட்டும் உங்களுக்கு கட்டிங்கோட வரக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் தௌசண்ட் சிக்ஸ் டபுள் நைன். ஒரு ஆறு ஏழு டிசைன் இருக்குது. ஒன் பை ஒன் எல்லாமே காமிச்சாச்சு. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே just thousand six double nine மட்டும்தான். சேம் இன்னொரு பேட்டர்னில் அதிலே ரவுண்ட் பெண்டன்ட், இதே மாடல் மேங்கோ டிசைன் காமிச்சோம். அதிலே ரவுண்ட் பெண்டன்ட் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பெண்டன்ட் போது இன்னும் நல்லா ப்ராடாக ஹெவியாக இருக்கும். Just thousand six double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர் காம்போ தான். த்ரீ லேயர் காம்போ செட் வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஹாரம் ப்ளஸ் நெக்லஸ் சேர்த்து காம்போ வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நல்ல கிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல கிராண்டாக பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு செட்டு வாங்கிட்டு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். ரொம்ப பெருசாக இருக்காது. ஆல்ரெடி வியர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இதில் நீங்கள் பார்க்குறத விட கொஞ்சம் ப்ராடாக தெரியும். அவ்வளோதான். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த செட்டு வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு செட்டு போட்டாலும் நல்ல பார்வையாக பெருசாக கழுத்து நிறைய இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி த்ரீ லேயர் ஃபோர் லேயர் வந்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸுமே just two thousand one ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா four layer combo. Four layer அவ்வளோ கிராண்டாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய டிசைன். அதுலேயுமே ரவுண்ட் பெண்டன்ட் வந்திருக்கனால இன்னுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். சூப்பரான ஒரு காம்போ, செம்ம கிராண்டாக இருக்குது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two thousand three ninety plus shipping. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இதில் ஆஃபரில் டூ தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபோர் லைன் புக் பண்ணுறவங்க நல்ல கிராண்டாக வியர் பண்ணுவீங்க. நல்ல பெருசாக பார்வையாக கிராண்டாக வியர் பண்ணுறவங்க தாராளமாக ஃபோர் லைன் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.